உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காலையிலே இருந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைக்கு முன்தினம் அவனியாபுரம், நேற்றைக்கு பாலமேடு, இன்றைக்கு அலங்காநல்லூர் என்று தமிழ் பண்பாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம், உழவர் திருநாளினுடைய மிக முக்கியமான குறியீடு. இன்னும் சொல்லப்போனால் உழவில் மனிதனுக்கும் பிற உயிரினங்களுக்கும் இருக்கிற உறவினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த விளையாட்டு, இந்த கலை என்பது வந்து வளர்த்தெடுக்கப்பட்டது. நிச்சயமாக இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் கொண்டாடுகிற ஒரு பெருவிழாவாக ஜல்லிக்கட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கெடுப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சார், இந்த மதுரை டு தூத்துக்குடி ரயில் பாதை திட்டத்துல வந்து தமிழக அரசு வந்து இந்த லேண்ட் இஷ்யூ எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றதா நேற்று அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம் கொடுத்திருக்காரு. அது வந்து செய்தியாளர்கள் மத்தியில தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்க தவறா செய்தியை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க என்ன சார் பதில் சொல்றீங்க?
இல்லை, நேற்றைக்கு நான் விரிவாக அறிக்கை கொடுத்தேன். அது வந்து செய்தியாளர்கள் மேலே எந்த தவறும் கிடையாது. நீங்கள் அந்த காணொலியை பார்த்தா தெரியும், வேற எந்த சத்தமும் இல்லை. ரொம்ப தெளிவாக அவர் வந்து கேட்கிறாரு, மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி ப்ராஜெக்ட் என்ன நிலைமை என்று கேட்கிற பொழுது அதை வந்து தமிழக அரசு வந்து வேண்டாம் என்று கடிதம் கொடுத்துட்டதாக மரியாதைக்குரிய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி அவர்கள் சொல்கிறாங்க. ரொம்ப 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 தவறான ஒரு செய்தி. அது மட்டுமல்ல, அந்த செய்தி தவறானது என்று பேட்டி கொடுத்த அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் எல்லாம் வந்து ரயில்வே நிர்வாகத்தின் கவனத்துக்கு கொண்டு போயிட்டோம். ஆனால் அவர்கள் எந்த மறுப்பும் சொல்லல. ஐந்து நாள் வந்து அந்த செய்திக்கு உயிர் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இது வந்து திட்டமிட்டு செய்கிற ஒரு வேலை. ஒன்றிய அரசு குறிப்பாக ரயில்வே துறையில் தமிழ்நாட்டை முழுமையாக வஞ்சிக்கிறது. மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி புதிய வழித்தடத்துக்காக கடந்த ஒரு ஆறு ஆண்டுகள் எனக்கு தெரிந்த ஐந்து முறை நான் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்திலே எழுப்பியிருக்கிறேன், எழுத்துப்பூர்வமாக எழுப்பியிருக்கிறேன். அதற்கான நிதியை கொடுக்காமல் தாமதித்துக் கொண்டிருப்பது ஒன்றிய அரசு. எனவே இப்பொழுதாவது ரயில்வே அருப்புக்கோட்டை தூத்துக்குடி புதிய வழித்தடத்துக்கான நிதியை ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும், வழங்க வேண்டும். வருகிற பட்ஜெட்டிலாவது முழுமையான நிதியை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டு
இல்ல, அந்த இதுக்கு அதிமுக போராட்டம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு. நாங்க அப்படி சொல்லவே இல்லை.
இல்லைங்க, அதுதான் மத்திய ரயில்வே அமைச்சர் வழக்கம் கொடுத்தோன்னே மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் போராட்டத்தை அறிவிக்கிறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக அதிமுகவும் போராட்டத்தை அறிவிக்குது. ஒண்ணு இல்ல, ரயில்வே துறை எப்படி இயங்குது என்பதை பற்றிய ஒரு குறைந்தபட்ச புரிதல் இருந்தால் கூட இந்த செய்தி உண்மையா என்பதை வந்து செக் பண்ணிருப்பாங்க. கடந்த குளிர்கால கூட்டத்தொடரில் டிசம்பர் மாதம் அரசு அளித்த கேள்வி பதிலில் இந்த திட்டத்துக்கான நிதியை பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பொழுது தமிழ்நாடு அரசை உடனடியாக குற்றம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு அரசியலிலிருந்து மட்டுமே அணுகப்படுகிறதே ஒழிய உண்மையான தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படுகிற அநீதிக்கு எதிரான கோபமாக இது பிரதிபலிக்கவில்லை. எனவே அதிமுக அறிவித்த போராட்டமும் சரி, அண்ணாமலை அறிவித்த போராட்டமும் சரி, இன்றைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த டங்ஸ்டன் இஷ்யூல வந்து அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, மத்திய அமைச்சர் வந்து பதின பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதிக்குள்ள சென்னை வர்றதா பிளான் இருக்கு. அப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து டைரக்டா சொல்லுவாரு இந்த டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதை நீங்க எப்படி?
இல்ல, அதாவது வந்து இதே அண்ணாமலை வந்து டங்ஸ்டன் திட்டத்துக்கு ஆதரவாக எப்படி பேசினார் என்பதை நாம் பார்த்தோம். இதே அமைச்சர் வந்து டங்ஸ்டன் திட்டத்தை நான் முழுமையா ரத்து செய்ய முடியாது என்று எங்களிடம் ரெண்டு மூன்று முறை வந்து விவாதம் செஞ்சிருக்காரு. நான் மேலூர் பொதுக்கூட்டத்திலே சொன்னேன், ரெண்டாயிரம் ஹெக்டேர்ல அந்த தொல்லியல் சின்னம் இருக்கிற ஐநூறு ஏக்கர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹெக்டேரை தவிர மற்ற இடத்துல அறிவிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று நாங்கள் அறிவிப்போம் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். இன்றைக்கு மதுரை மக்கள், குறிப்பாக மேலூர் பகுதி மக்களினுடைய ஒரு பெரும் எழுச்சி, முப்பதாயிரம் பேர் பங்கெடுத்த இந்த ஊர்வலத்துக்கு பிறகு இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு ஒரு பயம் வந்திருக்கிறது. இது மக்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்பொழுதும் நான் அடிக்கோடிட்டு சொல்கிறேன், ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து செய்கிறோம் என்று அறிவிக்கிற வரை இந்த போராட்டங்கள் என்பது தொடர்ந்து அதற்கான தேவை இருந்து கொண்டே இருக்கும்.